Hello friends, welcome to Ramya channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான இட்லி பொடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஐம்பது கிராம் அளவுக்கு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். காம்போடவே ஆட் பண்ணுங்கள், தப்பில்லை. அது கூடவே ஒரு கப் அளவு கருவேப்பிலை நல்லா அலசிட்டு காய வச்சு ஆட் பண்ணிக்கிறேன். வெயிலெல்லாம் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா டவல் வச்சு அந்த ஈரத்தை தொடச்சிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, போதும். ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நம்ம வரமிளகாயை வணக்கும் போது நெடி அடிக்கும், அதனால் ஃப்ளேமை வந்து லோவில் வச்சு நீங்கள் வதக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப நெடியாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வதங்கிடுச்சு. இப்போ இதை இன்னொரு பிளேட்டுக்கு நாம் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு பொருளாக நாம் ஆட் பண்ணி அரைக்க போகிறோம், வறுத்து அரைக்க போகிறோம். அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா கருப்பு உளுந்து. மோஸ்ட்லி எல்லோரும் வெள்ளை உளுந்து தான் ஆட் பண்ணுவாங்க, பட் கருப்பு உளுந்து வந்து ரொம்பவே ஹெல்த்தி. ஸோ நீங்கள் கருப்பு உளுந்து ஆட் பண்ணி இட்லி பொடி அரைச்சி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அந்த உளுந்தோட தோல் இருக்கு இல்லையா, அதில் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. பட் நம்ம வெள்ளை உளுந்து ஆட் பண்ணுறப்ப அதில் தோல் இருக்காது, அதோட சத்தெல்லாம் நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால் நீங்கள் கருப்பு உளுந்தே ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வறுபடணும், நல்லா ஸ்மெல் வரும், வாசம் வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுங்க. இப்போ இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்த்த போகிறோம். அந்த பொருள் சேர்த்து நீங்கள் அரைக்கும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அதிகம் கிடைக்கும். அது என்ன பொருள் நான் கடைசியாக சொல்லியிருக்கேன் வீடியோவோட கடைசியில், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அரை கப் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்திருக்கோம். அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே நாலஞ்சு பல் பூண்டு, தோல் உளிக்காத பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நிறம் மாறணும், பொன்னிறமாக மாறணும், அந்தளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வரைக்குமே ஆகும் நல்லா ஃப்ரை ஆகி வர்றதுக்கு. பாருங்கள், இப்போ எப்படி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சின்னு பாருங்கள். இந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். இப்போ இதையும் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்பில் அரைக்கப் அளவு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பயிறு தான் சேர்த்தணும்னு இல்லை, பாசி பருப்பு இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு பாசிப்பயிறு பாசிப்பருப்பெல்லாம் கொடுத்தா சம்டைம்ஸ் சாப்பிட மாட்டாங்க. இப்படி இட்லி பொடியில் கலந்து கொடுத்துட்டிங்கன்னா அவங்க ஈஸியாக இன்டேக் பண்ணிக்குவாங்க. எல்லா ஹெல்த்தும் அவங்களுக்கு கிடைக்கும், ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ அரை கப் அளவுக்கு பூசணி விதை எடுத்துக்கிறேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம். இது டூ மினிட்ஸ்லேயே ஃப்ரை ஆகிடும். இதில் நிறைய ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது பூசணிக்காய் விதையில். நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கேட்டிங்கன்னா கூட கிடைக்கும். இது நாங்கள் வீட்டிலேயே அந்த பூசணிக்காயில் எடுத்து வச்ச விதை தான் இது. நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மளிகை கடையில் கேட்டால் கூட உங்களுக்கு கிடைக்கும். கால் கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துறேன். இன்றைக்கி நான் கருப்பு எள்ளு தான் ஆட் பண்ணுறேன். வெள்ளை எள்ளு இருந்தால் நீங்கள் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். கால் கப் அளவுக்கு ஆளி விதை, இதுதான் நான் சொன்ன பொருள். ஆளி விதை ஆட் பண்ணுறப்ப அதில் நிறைய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. குழந்தைகளுக்கு மூளைத்திறன் வந்து அதிகமாகும், நினைவாற்றல் வந்து அதிகமாகும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ரெகுலராக ஆளி விதை எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த ஆளி விதையும் இட்லி பொடியில் ஆட் பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம். ரெகுலராக நமக்கு ஒரு ஒரு ஸ்பூன் இட்லி பொடி சாப்பிட்டாலே போதும், அதில் இருக்கிற ஆளி விதையோட பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடச்சிடும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை ஆட் பண்ணி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆளி விதை, பூசணி விதை இது எல்லாத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணுறப்ப நல்லா ஹெல்த்தியான ஒரு இட்லி பொடி நமக்கு கிடைக்கும். நம்ம தனித்தனியாக அந்த விதைகளை வாங்கி சாப்பிட சொன்னால் சாப்பிட மாட்டோம். பட் இட்லி பொடியில் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலியில் எல்லாருமே எடுத்துக்குவாங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தொட்டு சாப்பிட்ருவாங்க இட்லி பொடியை. இப்போ அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அரிசி கூட அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் கப் அளவு அரிசி கூட ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். என்ன பருப்பு வகை வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். இட்லி பொடிக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா பொருளுமே இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் எல்லா பொருளையும். இது நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அப்படியே விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். சூடெல்லாம் ஆறி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றுறப்ப கொஞ்சம் மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் பருப்புகள் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் போடுறதுனால ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுக்கணும், நிறைய குவான்டிட்டி இருக்கிறனால. ஃபஸ்ட்டு பேட்சுக்கு வந்து கொஞ்சம் பருப்பும் கொஞ்சம் வரமிளகா, கருவேப்பிலை அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை நம்ம போய் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். ரொம்ப ஃபைனாகவும் அரைக்க வேணாம், ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்க வேணாம். ஒரு மீடியம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளை பூண்டு இது கூடயே ஆட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு எப்படி அரைச்சிருக்கேன் அப்படின்னு. ஃபஸ்ட்டு பல்ஸில் வைங்க. ஒரு ரெண்டு டைம் பல்ஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பீடு வச்சு அரைச்சி எடுத்திங்கனாலே போதும். ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தொட்டு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு பேட்ச் இருக்கு இல்லையா, அதை போடணும்ல, அதனால இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பேலன்ஸ் இருக்க எல்லா பருப்பு, வரமிளகா எல்லாத்தையும் சேர்த்து அடுத்த பேட்சாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் இது மாதிரி போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க சேனலை லிங்க்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் நம்ம பேஜை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்த பொடியோட இப்போ அரைச்ச பொடியையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. நார்மலாக நம்ம சேர்த்துற இன்க்ரீடியன்ஸை விட ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ஸ் வந்து அதிகமாக ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹெல்த்தி, உடம்புக்கு ரொம்ப நல்லது கொடுக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் தான் அது எல்லாமே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Ramya channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you.